தேசிய அரச சபையின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் முதலாம் இலக்க பாராளுமன்ற ஓய்வூதிய சட்டமூலத்தை நீக்குவதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆறாம் மாதம் பதினாறாம் தேதி இடம்பெற்ற அமைச்சரவைக் கூட்டத்தில் கொள்கை ரீதியான அனுமதி கிடைக்கப்பெற்றது. அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனத்தில் குறிப்பிட்டதைப் போன்று வளமான நாடு அழகான வாழ்க்கை எனும் திட்டத்திற்கு ஒத்துழைப்பு வழங்கிய சகல இளைஞர்களுக்கும் அரசாங்கம் வழங்கிய உறுதிமொழிக்கமைய பாராளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டுள்ள உறுப்பினர்கள் மற்றும் அவர்களது துணைவியர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள ஓய்வூதிய உரிமையை ரத்து செய்யும் நோக்கமாக கொண்டு பாராளுமன்ற ஓய்வூதிய சட்டத்தை ரத்து செய்வதற்கான சட்ட வரைவு சட்ட வரைஞர்களால் தயாரிக்கப்பட்டுள்ளது. குறித்த வரைவுக்கு சட்டமா அதிபரின் அனுமதி கிடைக்கப்பெற்றுள்ளது. அதன் சட்ட வரைவு அரசாங்க வர்த்தமானியில் வெளியிடப்பட்டதன் பின்னர் அனுமதிக்காக பாராளுமன்றத்தில் சமர்ப்பிப்பதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளதாக அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
අපි ජනතාවගෙන් වරමක් ලබා ගත්තේ ජනාධිපතිවරු භුක්ති විඳින වරප්‍රසාද, ජනාධිපතිවරුන්ගේ නිවාස ඇතුළු අනවශ්‍ය වරප්‍රසාද අහිමි කරන්නත්, අනිත් පැත්තෙන් මේ මන්ත්‍රී විශ්‍රාම වැටුප අහෝසි කරන්නත් කියන ප්‍රධාන කාරණා දෙක අපේ ජනවරම තුළ පවතිනවා.
நாம் மக்கள் ஆணையை பெற்றுக்கொண்டது முன்னாள் ஜனாதிபதிகள் அனுபவிக்கும் வீடு உள்ளிட்ட தேவையற்ற வரப்பிரசாதங்கள் இல்லாமல் செய்யவும், மறுபக்கம் பாராளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதிய கொடுப்பனவை இல்லாமல் செய்வது உள்ளிட்ட இரண்டு விடயங்களை அடிப்படையாக கொண்டு அதற்கமைய நாம் செயற்பட்டுள்ளோம்.
අපි ඒ ජනවරමට අනුව කටයුතු කරලා තියෙනවා. ඒ අනුව නීති සම්පාදනය කරලා තිබෙනවා. ඒ අනුව නීති ක්‍රියාත්මක කරන්න පුළුවන්.
அதற்குரிய சட்ட ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. சட்டத்தை நடைமுறைப்படுத்த முடியும்.
අතීතයේදී ඒ අය ලබාගත් විශ්‍රාම වැටුප් යලි ලබා ගන්න කටයුතු කරන්නේ නැහැ.
கடந்த காலங்களில் பெற்றுக்கொண்ட ஓய்வூதியத்தை பெற்றுக்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்பட மாட்டாது.
නමුත් මෙතැන් සිට ඒ විශ්‍රාම වැටුප් කරන්නේ නැහැ.
இனிவரும் காலங்களில் ரத்து செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும்.
නමුත් මෙතැන් සිට ඒ විශ්‍රාම වැටුප් අහෝසි කිරීම සඳහා තමයි කටයුතු කරන්නේ.